வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்தால் வரவேற்க தயாராக இருப்பதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஆளுநருக்கு நிறைய கோப்புகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சில கோப்புகளுக்கு ஆளுநர் அனுமதி அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். பாஜகவின் அண்ணாமலை கூறுவதைப் போன்று அமலாக்கத்துறை வந்தாலோ அல்லது வருமான வரித்துறை வந்தாலோ கவலைப்பட போவதில்லை என்ற அவர், வந்தால் காப்பி கொடுத்து வரவேற்போம் என்றும் கூறினார்.
எந்த நேரத்திலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கோம்னு எப்போ சொல்லிட்டோமே. நாங்களும் எந்த நேரத்திலும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். இன்றைக்கே இடி வரட்டும், ஐடி வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்தால் வரட்டும். மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம். எங்களுக்கு எந்த மடியில் கனமும் இல்லை, வழியில் பயமும் இல்லை. வந்தால் வரவேற்க தயாராக இருக்கிறோம். காஃபி விருந்து எல்லாம் வச்சு நல்லா அவங்கள உபசரிக்கவும் தயாராக இருக்கோம்.
கோடநாடு கொலை வழக்கில் தடயவியல் ஆய்வாளர்கள் திருச்சியில் சோதனை நடத்தியதைத் தொடர்ந்து அவர்கள் அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என்றும் அவர் கூறினார்.